திரு கருணாநிதி அவரிடம் கணக்கு கேட்ட காரணத்தால் அன்னையிலிருந்து இன்னி வரைக்கும் திமுக ஜனநாயகம் இல்லை. கணக்கு கேட்ட ஒரே காரணத்தால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. யாரால் தொடங்கப்பட்டது? தொண்டர்களால், மக்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும், நீங்கள் தலைமை ஏற்க வேண்டும் என்று சொல்லி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்களுடைய அழைப்பை ஏற்று அதை தலைமையேற்று இந்த இயக்கத்தை வழிநடத்தியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். என்ன சொன்னார்? கருணாநிதி ஒரு தீய சக்தி, அந்த தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும், தமிழகத்தை விட்டு விரட்டப்பட வேண்டும், அது ஓய்கின்ற வரை இந்த பணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பணி தொடரும் என்று சொன்னார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக தான் சந்தித்த முதல் தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அமைத்தார். அவர் உயிரோடு இருக்கின்ற வரை, இந்த மண்ணை விட்டு மறைகிற வரை அவருடைய நோக்கம் லட்சியமான இந்த கருணாநிதியை விரட்டப்பட வேண்டும், கோட்டை பக்கமே வரக்கூடாது என்ற அந்த லட்சியத்தை நிறைவேற்றி சென்றார். பதினோரு ஆண்டு காலம் கருணாநிதியை செங்கோட்டை பக்கமே வராமல் விரட்டி அடித்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட பேரியக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு சவால்களை சந்தித்து, பல்வேறு சோதனைகளை சந்தித்து, வெற்றி தோல்விகளை சந்தித்து இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அனைவருக்கும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு குடும்பத்திற்காகவோ ஒரு சில மனிதர்களுக்காகவோ செயல்படுகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அது மக்கள் இயக்கம், மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக செயல்படுகிற இயக்கம் அண்ணா திமுக.
ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை தமிழகத்தில்? என்ன நிலைமை? தமிழகத்தில் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களுக்கு என்ன நிலைமை இருக்கிறது? எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு ஜனநாயகம், பிரிட்டிஷ் ஆட்சி அகற்றப்பட்டு ஜனநாயகத்திற்காக போராடி போராடி இன்னைக்கு ஜனநாயக நாட்டிலே உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொள்ளுகிறோம் நம்ம எல்லாம். உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, தமிழ்நாட்டை தவிர. தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது? மறைமுகமாக ஒரு மன்னர் ஆட்சி நடக்கிறது, ஒரு குடும்பத்திற்கான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட இயக்கம், அந்த இயக்கம் இன்றைக்கு கருணாநிதியின் குடும்பத்திடம் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது, அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இன்பநிதி. இப்படி வாரிசு அரசியல், மன்னர் அரசியல் இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாக்குரிமை இன்றைக்கு கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் என்ற பெயரிலே இன்றைக்கு மக்களை இந்த அரசு, திமுக அரசு, திமுக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை சுரண்டிக் கொண்டிருக்கிறது, கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு குடும்பம் கொழுத்துக் கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அறுபத்தி ஏழுக்கு முன்னர் கருணாநிதியுடைய நிலைமை என்ன? அந்த குடும்பத்துடைய நிலைமை என்ன? ட்ரெயின்ல வருவதற்கு கூட வசதி இல்லாத வசதி இல்லாமல் டிக்கெட் இல்லாமல் ட்ரெயின் ஏறி வந்த கருணாநிதிக்கு இத்தனை ஆண்டு காலத்திலே கருணாநிதியுடைய சொத்து என்ன, அவருடைய நிலைமை என்ன? இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிற அனைத்து தொழில்களும் பெரும்பான்மையான தொழில்கள் யாரா நடத்துறாங்கன்னா கருணாநிதி, கருணாநிதி குடும்பம், இல்ல கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள். சிமெண்ட்ல இருந்து, டிவியில இருந்து, சினிமா எடுக்கிறதுல இருந்து, காய்கறி விற்கிறதுல இருந்து அனைத்து தொழிலும் இன்றைக்கு அந்த குடும்பம் இன்றைக்கு கோலாச்சி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில மட்டுமில்ல, இன்னைக்கு ஏசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலிலே இன்னைக்கு இடம்பெற்றிருக்கிறது கருணாநிதி குடும்பம். எங்கிருந்து வந்தது இந்த பணம்? எங்கிருந்து வந்தது இந்த சொத்து? எங்கிருந்து வந்தது இந்த சாம்ராஜ்யம்? யாருடைய பணம்? எல்லாம் உங்களுடைய பணம், மக்களுடைய பணம், வரி பணம். மக்களுக்காக பாடுபடுகிறோம், மக்களுக்காக உழைக்கிறோம், மக்களுக்காக நாங்கள் திட்டங்களை போடுகிறோம் என்று சொல்லி இந்த திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வருகின்ற போது திட்டங்கள் என்ற பெயரிலே இன்றைக்கு உங்கள் பணத்தை, மக்கள் பணத்தை, வரி பணத்தை கொள்ளையடித்துக்கு தங்களை இன்னைக்கு வளர்த்திருக்கிறது, வளர்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த திமுகவிலே இருக்கின்ற தலைவர்கள், பேரறிஞர் அண்ணாவுடன் பயணித்தவர்கள், அவரை தலைவராக கொண்டு பயணித்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் உதயநிதியும் ஏற்றுப்போம், இன்பநிதிக்கும் காலை பிடித்து விடுவோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு மானம் கெட்டு, வெக்கம் கெட்டு, சூடு சுரணையிட்டு அடிமையாக இன்றைக்கு திமுக இருக்கிறவர்கள் பயணித்துக்கிறார். திமுக இருந்தா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கிறான் பார், அவர்களும் ஒரிஜினல் திமுக கூட அவன் தான் திமுக காரன் மாதிரி இருக்கிறான். கூட்டணி கட்சி அது இந்த காங்கிரஸ்ல ஒருத்தர் இருக்கான் பாரு, செல்வ பெருந்தகைன்னு ஒருத்தர். இன்னைக்கு திமுக அடிவருடிகளாக, கொத்தடிமைகளாக இன்னைக்கு தங்கள் அடையாளத்தை மறந்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்காக அந்த திமுக போடுகிற சில சலுகைகளுக்காக இன்றைக்கு மிகப்பெரிய இயக்கம் காங்கிரஸ் கூட நூறாண்டு காலம் சரித்திரம் கொண்ட காங்கிரசும் இன்றைக்கு திமுக காலடியிலே இன்றைக்கு விழுந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்றும் சரி இன்றும் சரி, அன்றைக்கு மாண்புமிகு புரட்சி தலைவருக்கு பிறகும் சரி, மாண்புமிகு அம்மாவிற்கு பிறகும் சரி, இன்றைக்கு எடப்பாடியார் தலைவரும் சரி, அன்றும் சரி இன்றும் சரி, அண்ணா திமுக ஒரு தொண்டர்கள் இயக்கம், மக்களுக்காக பாடுபடுகிற இயக்கம், செயல்படுகிற இயக்கம். இந்த இயக்கத்திலே யார் வேண்டுமானாலும் பொறுப்புக்கு வரலாம், எந்த பொறுப்புக்கு வேண்டுமானாலும் ஆசைப்படலாம், லட்சியம் கொள்ளலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மாவட்ட செயலர் ஆகலாம், அமைச்சர் ஆகலாம். ஏன் சாதாரண ஒரு கிளைக்கழக செயலாளர் இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆகலாம் என்பதற்கு உதாரணம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.